இப்போ அடுத்து பார்க்க போகிறது அயல் மகரந்த சேர்க்கைக்கான காரணிகள். இப்போ மகரந்த சேர்க்கையில் ரெண்டு வகை பார்த்தோம், தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை. அதில் வந்து அய தன் மகரந்த சேர்க்கை நன்மை தீமை, அயல் மகரந்த சேர்க்கை நன்மை தீமை பார்த்தோம். இப்போ இந்த அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுவதற்கு தேவையான சில புறக்காரணிகள் என்னென்ன காரணிகள்? அதாவது அயல் மகரந்த சேர்க்கைன்னா என்ன? ஒரு தாவரத்தின் மலரிலுள்ள மகரந்த துகள் அதே இனத்தை சேர்ந்த மற்றொரு தாவரம் மற்றொரு தாவரத்தினுடைய மலரின் சூலக முடியை வந்து சென்றடைவது தான் அயல் மகரந்த சேர்க்கை. அப்போ என்னென்னா, ஒரு மல ஒரு தாவரத்தில் இருக்கக்கூடிய அந்த மலரில் இருக்கக்கூடிய மகரந்தத்தூள் இன்னொரு தாவரத்தினோட சூலக முடியை அடையணும்னா ஏதோ ஒரு புறக்காரணி ஒன்று தேவைப்படுது அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த புறக்காரணிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புறக்காரணிகள் வந்து விலங்குகள், பூச்சிகள், காற்று மற்றும் நீர். இந்த நான்கு புறக்காரணிகள் மூலமாக அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காற்று மூலமாக, காற்று வழி மகரந்த சேர்க்கை. அதாவது காற்றின் மூலமாக மகரந்த சேர்க்கை நடைபெறக்கூடிய முறை தான் காற்று வழி மகரந்த சேர்க்கை. அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? அனிமோஃபிலி. அனிமோஃபிலினா ஆங்கில வார்த்தை, அதையே தமிழில் கொடுத்துருக்காங்க, காற்று மூலமாக நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை. இதில் இந்த மகரந்த தூள்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மகரந்த துகள்கள் வந்து ஏராளமான எண்ணிக்கையில் அதிகமாக உற்பத்தி ஆகணும். ஏன்னா காற்று மூலமாக நடைபெறுது. அப்போ காற்றடிக்கிறப்ப நிறைய மகரந்த தூள்கள் என்னாகலாம், வேஸ்ட்டாக போகலாம். அதாவது கீழே தரையில் வந்து தேவையில்லாமல் விழுந்துடலாம், மலரில் போய் சென்றடையாமல் வேஸ்ட்டாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மகரந்த துகள்கள் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. அப்புறம் வந்து மகரந்த துகள்கள் வந்து எப்படி இருக்கணும், அளவில் வந்து சிறியதாகவும் மென்மையாக மென்மையாகவும் உலர்ந்ததாகவும் எடை குறைவாகவும் இருக்கணும். இதெல்லாம் வந்து காற்றின் மூலமாக நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை நடைபெறக்கூடிய அந்த தாவரங்களில் மகரந்த துகளினுடைய பண்புகள். ஏன்னா லேசாக இருந்தால் தானே வேகமாக காற்றுல அடிச்சுட்டு போக முடியும். எடை கம்மியாக இருக்கணும், ட்ரை அதாவது உலர்ந்து இருக்கணும், அதேமாரி மென்மையாக இருக்கும், சிறிய அளவில் சிறியதாக இருந்தால் ஈஸியாக என்ன செய்யும், காற்று எடுத்துகிட்டு போய் இன்னொரு தாவரத்தினுடைய சூலக முடியை சே சேர்த்துரும். சரிங்களா? இப்போ இந்த காற்று மூலமாக நடைபெறக்கூடியதில் மகரந்த துகள்கள் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே போகுதாம். ஒரு தாவரத்தில் உற்பத்தியான அந்த மகரந்த தூள் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் போய் இன்னொரு தாவரத்தினுடைய சூலக முடியை அடையுது அப்படிங்கிறாங்க. அப்புறம் இதில் வந்து என்னென்னா சூழ்முடி எப்படி இருக்கணும்னா பெரியதாக இருக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி மகரந்த தூளை பற்றி சொன்னோம். இப்போ சூழ்முடி எப்படி பெருசாக இருந்தால் தான் காற்றுல வரக்கூடிய மகரந்த தூளை வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கொள்ள முடியும். வெளியில் அதேமாரி மலருக்கு வெளியில் வந்து நீட்டிகிட்டு இருக்கணும் அந்த ம சூலக முடி. அதே நேரத்தில் அந்த சூலக முடி கிளை கிளையாக அப்படி கிளை கிளையாக என்ன இருக்கணும், அந்த சூழ்முடி இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு செம்பருத்தி பூவில் பார்த்திங்கன்னா தெரியும், அந்த சூழ்முடி ஐந்து கிளைகளாக பிரிஞ்சிருக்கும். செம்பருத்தி செடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
அதே மாதிரி அந்த அது ஏன் ம கிளைகளை கிளைத்திருக்குன்னா அந்த மகரந்த தூளை பிரித்து கொள்வதற்கு ஏதுவாக அது இருக்கும். எடுத்துக்காட்டு புல். அதே மாதிரி சில கள்ளி செடிகள். இப்போ புல்லுலாம் பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகக்கூடிய மகரந்த தூள் வந்து ரொம்ப சிறியதாகவும் எடை குறைவாகவும் காணப்படும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பூச்சிகள் வழியாக நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை. பூச்சி வழியாக நடக்கக்கூடிய மகரந்த சேர்க்கை எப்படி இருக்குது? பூச்சிகள் வழியாக நடக்கக்கூடிய மகரந்த சேர்க்கைக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா எண்டமோஃபிலி அப்படிம்பாங்க. இந்த பூச்சிகளை கவரணும் அப்படின்னா அந்த மலர்கள் எப்படி இருக்கணும்? நிறமுடைய மலர்களாக இருக்கணும், மணமுடையதாக இருக்கணும், தேன் சுரக்கும் தன்மையுடையதாக இருக்கணும் மலர்கள். அப்போ தான் வந்து பூச்சி வந்து எளிதாக அந்த மலரை வந்து வந்து தேன் குடிக்க வரும். அப்போ தேன் குடிக்க வர்றப்ப அந்த தேன் எடுத்துகிட்டு அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய மகரந்த தூள் அந்த பூச்சிகள் உடம்புல பட்டு அது இன்னொரு மலரில் போய் தேன் குடிக்கிறப்ப அது என்னாகும், அந்த மலர்கள் மகரந்த தூள் வந்து சூலகமுடி சென்றடையும். புரியுங்களா? அப்போ மலர்கள் வந்து மகரந்த துகள்கள் பெரியதாகவும் வெளி உறையானது துளைகளுடனும் வெளிப்பக்கத்தில் முட்களுடனும் காணப்படும். அப்போ தான் ஈஸியாக வந்து அந்த பூச்சிகள் மூலமாக எடுத்து செல்லப்படுது அப்படிங்கிறாங்க. பொதுவாக வந்து ம அயல் மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது பூச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம் வந்து தேனீக்களால் நடைபெறுகிறதுங்கிறாங்க. எண்பது சதவீத அயல் மகரந்த சேர்க்கை எது மூலமாக நடக்குது? தேனீக்கள் மூலமாக நடைபெறுகிறது. ஏன்னா அதுதான் வந்து தேன் சேகரிக்கிறதுக்காக அனை அதிகப்படியான மலர்களை வந்து தேடி செல்கிறது. அப்போ தேனீக்கள் மூலமாக அந்த அயல் மகரந்த சேர்க்கை எண்பது சதவீதம் நடைபெறுகிறது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது பூச்சிகள் மூலமாக நடைபெறுகிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீர்வழி மகரந்த சேர்க்கை. நீர் மூலமாக நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை எப்படி? அதுக்கு பேர் என்னென்னா ஹைட்ரோஃபிலிம்பாங்க. ஹைட்ரோனாலே நீர், அதனால் நீர் மூலமாக நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கைக்கு பேர் ஹைட்ரோஃபிலி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீர் தாவரங்களில் வந்து இந்த வகை மகரந்த சேர்க்கை நடைபெறும். ஏன்னா நீர் வந்து அதை வந்து என்ன செய்யுது, மகரந்த தூளை வந்து என்ன செய்தான் எடுத்துகிட்டு போகுது. இங்கே வந்து மகரந்த தூள் வந்து அதிக அளவில் வந்து உற்பத்தி ஆகணும். எப்படி வந்து காற்று மகரந்த சேர்க்கையில் சொன்னோமோ அதேமாரி மகரந்த தூள் அதிகமாக உற்பத்தி ஆகுது. ஏன்னா நீர் அடிச்சுட்டு போகிறப்ப சிலது ம சூலக முடி அடையும், சிலது சூலக முடி அடையாமல் வேஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இதில் இந்த மகரந்த துகள்கள் பெண் மலர்களில் உள்ள சூலக முடியை அடைய வரைக்கும் நீரில் வந்து மிதந்துகிட்டே போகும். எடுத்துக்காட்டு ஹைட்ரில்லா, வேலிஸ்னீரியா. இதுக்கு எடுத்துக்காட்டு இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நீர்வழி மகரந்த சேர்க்கை. இப்போ தண்ணிக்குள்ளே உற்பத்தி ஆகுது. இதில் வந்து கீழே பெண் மலர் இருக்குது, மேலே வந்து மகரந்த தூள் வந்து என்ன ஆகுது, அப்படி ஆண் மலர்லேருந்து வந்து என்ன ஆகுது உங்களுக்கு பெண் பெண் மலரை வந்து சேர்ந்துருது. இது வந்து உனக்கு நீர்வழி மகரந்த சேர்க்கைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து நாலாவது நம்ம சொல்ல போகிறது விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை.
விலங்குகள் மூலமாக நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கைக்கு பேர் ஜூவிலி அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில், ஜூஃபிலி, விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மலர்கள் எப்படி இருக்குது அப்படின்னா விலங்குகளை கவருவதற்காக ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா பிரகாசமான வண்ணங்கள், நல்லா கலர், அப்படியே கலர் கலராக இருக்கணும். அந்த மலர்கள் இதழ்கள் வந்து கலராக இருக்கும். அதேமாரி மலர் வந்து பெரியவையாக இருக்கும், மணம் கொண்டதாக காணப்படக்கூடியதாக இருக்கும். இது மலரினுடைய பண்புகளாக இருக்கும். எடுத்துக்காட்டு வந்து தேன் சிட்டு பார்த்துருப்பீங்க, சின்னதாக இருக்கும் பறவை. இது மூலமாக எங்கே நடைபெறும்னா கல்வாழை, கிளாடியோலி இந்த தாவரங்கள்லாம் இந்த மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அணில்கள் மூலமாக உங்களுக்கு நடைபெறும் பா பார்த்துருப்பீங்க. அணில்கள் மூலமாக பஞ்சு மரத்தில் வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காரணிகள். அடுத்தது அடுத்த டாபிக் பார்ப்போம்.